ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ஒரு இட்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். இட்லி மாவு வீடியோவில் நம்ம எப்பொழுதுமே ரேஷன் அரிசியில் போடுவோம். ரேஷன் அரிசியோட இட்லி அரிசி கலந்து போட்டால் கடையில் வாங்குறது இட்லி நல்லா சாஃப்டாக வருமா, ரெண்டு கலக்கிறப்ப நல்லா இருக்குமா அப்படிங்கிறது தான் இன்றைக்கி ரெண்டையும் நம்ம கலந்து அரைச்சி சூப்பரான ஒரு சாஃப்டான இட்லி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். எந்த அளவில் நம்ம எல்லாம் போட்டிருக்கோம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளார போய் பார்ப்போம். இட்லி செம சாஃப்டாக வந்திருக்கு. ரெண்டு அரிசி நம்ம ரேஷன் அரிசி இட்லி அரிசி ரெண்டையும் கலந்து போட்டது. வாங்க வீடியோக்குள்ளார போய் எப்படின்னு பார்ப்போம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இட்லி மாவில் என்ன அளவில் நம்ம என்னென்ன கலந்து அரைக்க போகிறோம் அப்படிங்கிறது தான். நம்ம இதில் நிறைய இட்லி மாவு போட்டிருக்கோம். இன்றைக்கும் நம்ம ரேஷன் அரிசியில் தான் போட போகிறோம். ஆனால் இன்றைக்கி நம்ம எப்பொழுதுமே ஃபுல்லாக ரேஷன் அரிசியிலேயே போடுவோம். இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம ரேஷன் அரிசியோட கடையில் வாங்குகிற இட்லி அரிசியும் கலந்து நம்ம போட்டு எந்த அளவில் போட்டு அரைச்சா நல்லா இருக்கும், சாஃப்டாக இருக்கும், நல்லா வெள்ளையாக இருக்கும் அப்படிங்கிறத அளவில் நம்ம அரைக்க போகிறோம். இது நார்மலாக நம்ம சொல்கிற ரேஷன் அரிசி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். குண்டரிசி நீட்டரிசி எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் இருக்க நல்லா தூசி கல் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ கடையில் வாங்குகிற இட்லி அரிசி குண்டு குண்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இட்லி அரிசி நம்ம வாங்கிக்கலாம். இப்போ ரெண்டையும் நம்ம எவ்வளோ அளந்து போடலாம் அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். இப்போ நான் நார்மலாக சொல்கிற அதே படி கணக்கு தான். இது 100 கிராம் உள்ள அளவு. உங்களுக்கு கப்போ கிண்ணமோ டம்ளரோ எது வேணுமோ ஒரே அளவாக எடுத்துக்கோங்க. இப்போ இதால் நான் மொத்தம் 5 ரேஷன் அரிசி போட போகிறேன். 1 2 3 4 5. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் எப்போயுமே தலை வெட்டலை, இப்படியே தான் ஃபுல்லாக அள்ளி 5 போட்டிருக்கேன். தலை தட்டாமல் போடாமல் அப்படியே நான் முழுசாக அள்ளி போட்டிருக்கேன். ஏன்னா நீங்கள் எந்த மாதிரி அளக்குறீங்களோ அந்த மாதிரி தான் உளுந்து போடணும். அதுக்காக தான் நம்ம தலை தட்டுறதா தலை தட்டாததான்னு சொல்கிறது. இப்படி தலை தட்டாமல் அள்ளி போட்டோம் அப்படின்னா உளுந்தும் இந்த மாதிரி அள்ளி போடணும். தலையை தட்டிட்டு நீங்கள் இட்லி அரிசி எடுக்கிறீங்க அப்படின்னா உளுந்து இந்த மாதிரி போடணும். அதுக்காக தான் எப்பொழுதுமே இதை சொல்கிறது. இப்போ இதில் நம்ம 5 போட்டாச்சு. அடுத்தது இட்லி அரிசி எடுத்துக்குவோம். இப்போ இது 5ங்கிறது பார்த்திங்கன்னா அரை கிலோ கணக்குக்கு நம்ம போட்டிருக்கோம். அந்த சின்ன படியில் இது 100 கிராம் உள்ளதில் 5 போட்டிருக்கிறதுனால இது அரை கிலோன்னு கணக்கு. அதே மாதிரி இதுலேயும் பாருங்கள், 5 போட போகிறேன் நான். 1 2 3 4 5. இதுவும் நான் தலை எதுவுமே தட்டலை, அப்படியே தான் அள்ளி அள்ளி போட்டிருக்கேன். இதுவும் அரை கிலோ கணக்குக்கு போட்டிருக்கேன் நான். உங்களுக்கு இல்லை நீங்கள் இட்லி அரிசி நிறைய போட வேண்டாம்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் ரேஷன் அரிசியில் கூடவும் இதை கம்மியாகவும் நீங்கள் போட்டுக்கலாம். மொத்தம் இப்போ நம்ம 10 போட்டிருக்கோம். இதில் நீங்கள் வந்து நான் 5 5ன்னு கரெக்டாக எடுத்திருக்கேன். நீங்கள் சப்போஸ் என்ன பண்ணலாம், ரேஷன் அரிசியை கூட போட்டுக்கிட்டு ஒரு 8 கணக்குக்கு போட்டுக்கிட்டு இதை ஒரு 3 இல்லை 4 அப்படி நீங்கள் போட்டு போடலாம். எப்படி வேணுமோ உங்களோட ரேஷியோ பொறுத்து நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி போடுறப்ப இட்லி நல்லாயிருக்கும். சப்போஸ் நீங்கள் வந்து ஒரு 6 7 ரேஷன் அரிசி போட்டுட்டு இதில் ஒரு 3 போடலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா போட்டுக்கோங்க. அடுத்து இதில் நம்ம பச்சரிசி எவ்வளோ போட போகிறோன்னு பார்த்தீங்கன்னா பச்சரிசி 2. இதுவும் நம்ம ரேஷனில் வாங்குகிற பச்சரிசி தான். 1, இதுவும் தலை தட்டாமல் 2, மொத்தத்துக்கு 12 வந்துருச்சு. நீங்கள் பச்சரிசி வேணான்னு நினச்சிங்க அப்படின்னா இது 6 அது 6ன்னு போட்டுக்கோங்க. மொத்தம் 12 வர்ற மாதிரி ரேஷன் புழுங்கல் அரிசியில் 6, இட்லி அரிசியில் 6ன்னு போட்டு 12 போட்டுக்கலாம். பச்சரிசி இப்போ சேர்த்து போடுறப்ப நம்ம நார்மலாக பார்த்தீங்கன்னா இதில் அடிமாவெல்லாம் வர்றப்ப நம்ம தோசையெல்லாம் ஊற்றுவோம். அந்த மாதிரி தோசையெல்லாம் ஊற்றுறப்ப கொஞ்சம் மொறு மொறுன்னு வரணுங்கிறதுக்காக தான் பச்சரிசி கலந்து போடுறது. நான் அதனால் இப்போ அதில் 5 புழுங்க ரேஷனில் புழுங்க 5, இட்லி அரிசியில் 5, பச்சரிசியில் 2ன்னு மொத்தம் 12 கணக்குக்கு போட்டாச்சு. இதை நார்மலாக நம்ம உப்பு போட்டு கழுவுற மாதிரி கழுவி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கல் உப்பு கொஞ்சம் போட்டுக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு கழுவி தண்ணியை ஊற்றிட்டு நல்லா வெள்ளை வெள்ளையன்னு வர்ற மாதிரி ஒரு 4-5 கழுவு கழுவி எடுத்து வச்சுக்கலாம். அரிசியை நல்லா கழுவி வெள்ளை வெள்ளையன்னு வர்ற அளவு வச்சாச்சு. இப்போ அடுத்தது நம்ம உளுந்து எவ்வளோன்னு பார்ப்போம். உளுந்துக்கும் அதே படி தான். அதில் 1 தலை தட்டாமல் 1 போட்டுக்கலாம். கரெக்டாக தலை தட்டாமல் அரிசி எப்படி எடுத்தோமோ அதே மாதிரி இதையும் கழுவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. உளுந்து அதிகபட்சமாக 1 மணி நேரத்துலேருந்து 1.5 மணி நேரம் வரைக்கும் ஊறினா போதும். அதுக்கு மேலே ஊறணும் தேவையில்லை. மறந்து விட்டுட்டா அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, மாவு நல்லாவே கிளம்பும். எதுக்காக அதை சொல்கிறேன்னா ஒரு 1.5 மணி நேரத்துக்குள்ளார ஊறினோன்னு எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுற இது பண்ணுறப்ப நல்லா அந்த கூலிங் தண்ணியோடு நம்ம கிரைண்டரில் போட்டு அரைக்கிறப்ப ஹீட்
இல்லாமல் இருக்கிறதுக்கு ஃப்ரிட்ஜில் வைக்கணும்.
நீங்கள் வந்து ஐஸ் கட்டி வச்சுருப்பீங்க பாருங்கள், அதை போட்டு நீங்கள் அரைக்கலாம். இப்போ இதையும் கழுவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி வச்சிடலாம். கழுவிட்டு தண்ணி ஊற்றி வச்சாச்சு. இதுவும் இருக்கட்டும். அடுத்தது வெந்தயம். இந்த ஸ்பூனால் ஒரே ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். ஒரு முழு ஸ்பூன் வெந்தயம், அவ்வளோதான் இதுக்கு கணக்கே. 12க்கு 1 உளுந்து, ஒரு ஸ்பூன் வெந்தயம். இதையும் தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். நம்ம அரிசியும் உளுந்தும் நார்மலாக சொல்கிற மாதிரி குறைஞ்சது 6 மணி நேரம் ஊறணும். அதிகபட்சம் நீங்கள் அதுக்கு மேலே எவ்வளோ வேணாலும் ஊற வச்சுக்கலாம். 8 மணி நேரம் கூட ஊறலாம். நல்லா ஊறிடுச்சுன்னா மாவு நல்லா அரைக்க வரும். இப்போ இதுவும் அரிசியும் ஒன்றா ஊறட்டும். உளுந்து ஊறினோன்னு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம். அரைக்க போகிறப்ப அடுத்தது பார்ப்போம். இதில் நல்ல தண்ணி ஊற்றி வச்சிடலாம். அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணிடாமல் அரைக்கிறப்ப ஊற்றி அரைச்சிருங்க. அவ்வளோதான், எல்லாமே ஊற வச்சாச்சு. இனி அடுத்து நம்ம அரைக்க போகிறப்ப பார்ப்போம். நல்லா ஊறினோன்னே அரைக்கிறப்ப பார்ப்போம்.
எல்லாமே நல்லா ஊறிடுச்சு. உளுந்து ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம அரைக்க வேண்டியதுதான். இந்த தண்ணியோடு அப்படியே போட்டுடலாம். இது நல்லா மசிஞ்ச உடனே அதுக்கப்புறம் நம்ம உளுந்து போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா பந்து மாதிரி ஊறி இருக்குது. இப்போ இதில் நம்ம உளுந்தை போட்டுக்கலாம். உளுந்து நல்லா தண்ணியை வடிச்சிட்டு உளுந்தை போட்டுட்டு ஓட விட வேண்டியதுதான். எல்லாம் போட்டாச்சு. சவுண்டுனால உங்களுக்கு ஆஃப் பண்ணிவிட்டு நான் காட்டுறேன். இப்போ என்னென்னா அடுத்தது பொங்க பொங்க லைட்டாக தண்ணி வந்து இந்த அளவில் தெளித்து தெளித்து தான் நீங்கள் ஓட விடணும். ஃபுல்லாக தண்ணி ஓட விட்டுற ஊற்றிடாதீங்க, அப்புறம் இட்லி நல்லா வராது. லைட்டாக இந்த மாதிரி அப்பப்போக்கி தெளித்து தான் விடணும். நல்லா பொங்கி வந்தோன்னே காட்டுறேன் பாருங்கள். நல்லா பந்து மாதிரி வந்துருக்கு பாருங்கள். இந்த மாதிரி பந்து மாதிரி எடுக்கணும். அப்போ தான் இட்லியும் அந்த மாதிரி நல்லா பந்து பந்தாக வரும். தண்ணியாக ஊற்றி அரைச்சிட்டிங்கன்னா இட்லி நல்லா வராது எப்பொழுதுமே. அது ஒரு டிப்ஸு. இதில் உளுந்து மாவு இப்படி அள்ளுனா கையில் நிற்கிது பாருங்கள். இப்படி போட்டால் அப்படி பந்து மாதிரி உழுவணும். அவ்வளோதான். இதை அள்ளிட்டு நம்ம அரிசி போட்டு அரைக்க வேண்டியதுதான். நல்லா வந்துருச்சு பாருங்கள். நம்ம போட்டது சின்ன ஒரு படிக்கு 100 அளவுக்கு போட்டோம். ஆனால் எவ்வளோ உளுந்து வந்திருக்குன்னு. இப்போ இதை அள்ளிடுவோம். நல்லா உளுந்து அள்ளியாச்சு. கல்லில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அரிசியை போட்டு ஓட விட வேண்டியதுதான். அரிசி போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டேன். இதிலேயே நான் உப்பையும் போட்டுடுறேன். ஃபுல்லாக அரைச்சி முடிச்சுட்டு கடைசி அந்த லைட்டு கொரகொரப்பில், ரொம்ப கொரகொரப்பு இருக்கக்கூடாது, ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது. அப்போ அள்ளுறப்ப நம்ம பார்ப்போம். அரைச்சாச்சு. கடைசி அந்த உங்களை கையில் பார்த்தா தெரியும். இப்போ இதை நம்ம அள்ளிட வேண்டியதுதான். ஏன்னா உப்பெல்லாம் போட்டாச்சுங்கிறதுனால அள்ளி ரெண்டையும் கலந்து எடுத்து வைக்க வேண்டியதுதான். எல்லாத்தையும் அள்ளிடலாம். அள்ளி முடிச்சாச்சு. கிரைண்டரில் கொஞ்சமாக தண்ணி வச்சுருக்கேன். எப்பொழுதும் கிரைண்டரு அள்ளி முடித்தோன்னே ஒரு அரை டம்ளருக்கு இதிலே தண்ணி கழுவி வச்சுட்டு கரைக்க போகிறப்ப அந்த தண்ணியை கரைச்சி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு மறுநாள் இட்லிக்கு நல்லாயிருக்கும். இது ஒரு சின்ன டிப்ஸு. மறுநாள் சில பேர் கட்டியாக இருக்குன்னு சொல்லி அப்போ தண்ணி ஊற்றி கரைப்பீங்க. அப்படி செஞ்சிங்கன்னா இட்லி அந்தளவுக்கு பஞ்சு போல் வராது. முத நாளே நீங்கள் அரை டம்ளர் அந்த கிரைண்டர் கழுவுற தண்ணியை எடுத்து ஊற்றி கலந்து வச்சிட்டிங்க தேவையான அளவுக்கு இட்லிக்கு மறுநாள் கரெக்டாக எப்படி இருக்கும்னு நினச்சி நீங்கள் ஊற்றுறது கரெக்டாக இருக்குமோ அந்த அளவுக்கு தண்ணி ஒரு அரை டம்ளர் கரைச்சி வச்சிட்டிங்க அப்படின்னா இட்லியும் சூப்பராக இருக்கும். இப்போ அந்த தண்ணியை எடுத்து ஊற்றி இதை கரைச்சிடலாம். பாருங்கள், கரைச்சி எடுத்து வச்சாச்சு. அவ்வளோதான்.
சூப்பராக பொங்கி வந்துருச்சு. நல்லா சாஃப்டாக எப்படி வந்திருக்கு பாருங்கள். காலையில் 10 மணி போல் அரைச்சி வச்சது. இப்போ மணி 7 தான் ஆகுது. 7 மணிக்கே இவ்வளோ பொங்கிருச்சு. இப்போ இதை நம்ம கலந்து விட்டு இட்லி ஊற்ற வேண்டியதான். இப்போ இட்லி தட்டு துணி போட்டு ரெடியாக வச்சுருக்கேன். தண்ணி இட்லி பானையில் ஊற்றி வச்சுருக்கேன். இது நம்ம இட்லி கலந்து ஊற்றுறதுக்குள்ளார இது சூடாயிரும். நம்ம நல்லா தண்ணி கொதி வந்தோன்னே இட்லி ஊற்றி வைப்போம். அது வரைக்கும் இதை மூடி வச்சுட்டு இட்லியை கலந்து விட்டு இதில் ஊற்றிடுவோம். நல்லா கலந்து விட்டேன் பாருங்கள். இப்போ எடுத்து இதை இட்லி தட்டில் ஊற்றிடலாம். பாருங்கள், 2 தட்டுலேயும் ஊற்றி வச்சுட்டேன். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இட்லி பானையில் எடுத்து வச்சுருவோம். இதை மூடி வச்சுட்டு வெந்தோன்னே பார்ப்போம். மூடி வச்சாச்சு. 10 நிமிஷம் வேகட்டும். வெந்தோன்னே எடுத்து பார்ப்போம். பாருங்கள், வெந்துருச்சு. எடுத்து பார்ப்போம். பாருங்கள், சூப்பர் இட்லி சூப்பராக வெந்து நல்லா வந்து மேலே உப்பி வந்திருக்கு பாருங்கள். எடுத்து தட்டில் வச்சிடலாம். எடுத்து வச்சாச்சு. லைட்டாக மேலே தண்ணி தெளித்து விட்டு கொட்டி எடுத்துட்டோம்னா சூப்பராக வந்துடும். பாருங்கள், தண்ணியை தெளித்து விட்டு எடுத்தோம்னா நல்லா ஒட்டாமல் சூப்பராக வரும். இட்லி நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. சூப்பராக எடுத்தாச்சு. பாருங்கள், இட்லி நல்லா சாஃப்டாக இருக்குது. உங்களுக்கு தொட்டு காட்டுறேன் பாருங்கள், செம்ம சாஃப்டாக இருக்குது. நம்ம நார்மலாக ரேஷன் அரிசி மட்டும் போடுவோம். இதில் கலந்து போட்டு அரைக்கிறப்ப அந்த இட்லியும் பாருங்கள், அதே இதில் சாஃப்டாக நல்லா வெள்ளை வெள்ளையர்னு வந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் விருப்பப்படுறதை பார்க்கலாம். Thank you.